வெயிட் குறைக்கணும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அஹ் என்ன என்னால் கண்ட்ரோல் நல்லா சாப்பிட்டுட்டு திடீர்னு கண்ட்ரோல் பண்ணின உடனே அது என்னால் முடியல, என்னால் சுத்தமாக முடியல. அப்புறம் சுகரை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆஹ் என்ன இருக்க போது ஒரு வாரம் சேலஞ்சாக இருக்கலாம்னு சுகர் கொஞ்சம் அவாய்ட் பண்ண உடனே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அப்புறம் சுகர் சுத்தமாக அவாய்ட் பண்ணேன். ஒரு எனக்கு டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது, அது மட்டும் ஒரு நாளைக்கு ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெயிட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஜிம்மு போய் ஜாயின் பண்ணேன். எழுபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் எழுபத்தஞ்சு கிலோ வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறையவே மாட்டேன்ருச்சு. எவ்வளோ ஒரு பட்னி இருந்து பார்த்துட்டேன். அஹ் சில இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு டயட் இருந்தேன். அது இருக்கும்போது என்னன்னா திடீர்னு ஏதோ உட்காந்த உடனே நம்மளை சுத்தி பறவையா பறக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு எந்திரி எந்திரிம்பாங்க, எனக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அது கை கூட வராது. அது என் பிரம்மையா கை வந்து இப்படி காட்டுற மாதிரி இருக்கும். ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியாது, உட்காந்துருப்பேன். ஒரு நிமிஷம் ம் ம் அந்த ஒன் மினிட் தாண்டதுக்கு அப்புறமா தான் இங்க என்ன நடக்குதுன்றது தெரியும். அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. அப்புறமா தான் சொன்னாங்க, பைத்தியம் மாதிரி இப்படிலாம் பண்ணாத, சாப்பிடு, கரெக்டா சாப்பிடு அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஜிம்ல இருக்கிற ஒரு மாஸ்டர் வந்து சொன்னாங்க, காலையில சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு காலையில சாப்பாடை ஸ்கிப் பண்ணக்கூடாது. அஹ் மத்தியானம் நைட் சாப்பாடு ஸ்கிப் பண்ணால் பிரச்சனை இல்லை, மத்தியானமும் காலையிலையும் சாப்பிடணும். சாப்பிடுவேன். கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்க ஆரம்பித்தேன். இப்போ எழுபது கிலோ, அறுபத்தெட்டு கிலோ, அறுபத்தொம்போது மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஷூட்டிங் எங்கேயாவது வெளியில் சுற்றும் போது காஃபியில் சர்க்கரை போட்டு எடுத்துக்கிறேன். அதனால கொஞ்சம் அப்படி இருக்குது, மற்றபடி நல்லா இருக்கு.